Muthuraj hi.
யார் சாமி நீங்க? பப்பாயில என்ன வேலை பார்க்க?
Thank you so much Aadhi. Good மார்னிங்கா ஜெயபிரதா? ஓகேம்மா. Okay Lokesh, good night, tata, take care, bye bye.
Bye bye.
Banner வாங்கி போகிறவங்களாம் எங்கே தான் போகிறாங்கன்னே தெரியல. அண்ணாவை காமிக்கவா? டாடி ஹாய் சொல்லு டாடி.
ஹாய். யாரு?
குணசேகர் ஹாய்.
குணசேகரா? ஹாய்.
இல்லை இல்லை, உன்னை கேட்டது வந்து லோகேஷ் கேட்டார் உன்னை.
வாங்க. ஹாய் லோகேஷ். தள்ளு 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 தள்ளு.
ஏண்டா மானங்கட்டவங்களா, ஏன்டா வந்து சத்தம் பண்ணுறீங்க? அறிவு இருக்கா இல்லையாடா? கம்முன்னு இருங்கடா, வாயை வச்சுன்னு கிளற கிளற வைக்காதீங்கடா. என்ன
என்ன போச்சுங்க?
தட்டி விட்டேன். தடிமாடுக்கு போகிறோம், மரியாதை தெரியாத நான்சென்ஸ்.
ஏன்பா மரியாதை தெரியாம கமெண்ட் பண்றீங்க? மரியாதை தெரிஞ்சா லைவ் வாங்க. இதுதான் வர்றது.
பத்தியா லோகேஷ் இவ்வளோ நேரம் மரியாதையாக கமெண்ட் பண்ணி இப்போ என்ன போட்டிருந்தேன்னு தெரியல. நல்லா இருக்கேன் முரளிதரன். அவர் பாவம்னா டம்மி அனுப்பியிருக்காங்க. ஓ டாமியவா? என்ன கர்மமோ ஒன்றுமே புரியல லோகேஷ். நீங்கள் போகிறது நல்லா போட்டிங்களா தப்பாக பண்ணலாம் கூட புரியல. முரளிதரன் ஹாய். யாரையும் நல்லவன் விவேக் விவேக் காமெடி சொல்லுவாங்க, இவன் நல்லவனும் நம்ப முடியல கெட்டவனா நினைக்க முடியல, அந்த மாதிரி இருக்கு. நீங்க நல்லவங்களா கெட்டவங்களா சார் அப்படின்னு கேட்கணும் போல.
லோகேஷ் லோகேஷ் சாப்பிட்டியா? என்ன என்ன பண்ற?
ఇట్ట పక్క రామ్మా, ఇట్ట పక్క బాగా అప్పుడే ఫేస్ బాగా ఉంటుంది. ఇక్కడ రా, పక్కన రా.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சப்போர்ட் இங்க பாரு, அங்க பார்த்து இங்கே இருக்கிற.
நல்லா இருக்கோம். நாங்கள் சென்னை.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
சென்னையில இருக்கோம்.
ஏய் துபாய்டா, என்னடா மாத்தி மாத்தி சொல்லாதடா, அவங்க குழம்பிடுவாங்க.
Chennai Dubai.
Ah
Okay.
thank you. ஓ, அவரும் துபாயா?
அப்படியா?
அபுதாபியா? ஷார்ஜாவா?
ஷார்ஜாவா?
அபுதாபியா?
அபுதாபியா?
நாங்க இருக்கிறது அபுதாபி. நான் மதுரை, இப்போ துபாயில் வேலை பார்த்தேன்.
பெர்லினா? பெர்லினா சொல்லுங்க. ஓ, நீங்க மதுரை துபாயில இருக்கீங்களா?
பர்லின். ம்
Super super bro.
பராய்னா ஏந்தி பராய்னா தெரியல, ஏதோ பராய்னான்னு கமெண்ட் ஓடின்னு இருக்கு, ஒன்றும் புரியல. ஜெயபிரதாக்கு சவுண்டு கேட்கலையா?
திருநெல்வேலி. ஹாய் திருநெல்வேலி, எப்படி இருக்கீங்க?
நான் ஏன் வெளில போய் உனக்கு காட்டணும்? நான் ஏன் காட்டணும் வெளியில போயிட்டு உனக்கு? இது என்னடா கொடுமை. ஹாய் அசார், welcome. Like போட்டுருங்க, போட்டிங்கன்னா thank you.
ஷார்ஜாவா?
சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க?